ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது பாலியல் பிரச்சனைகள். ஏன்னா இந்த பாலியல் தவறுகளினால்தான் நிறைய நோய்கள் வருகிறது. சிபிலிஸ் என்கிற பாய்சன் நம் உடம்பில் தங்குகிறது. ஆகவே இந்த சிபிலிஸ் பாய்சன் தொடர்ந்து வரக்கூடியது, பல தலைமுறைகளுக்கு வரக்கூடியது. அதை நிறுத்த வேண்டுமானால் பாலியல் பிரச்சனைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது கையாள்வது ரொம்ப கஷ்டம். முதலில் ஆரம்ப காலத்தில் பார்ப்போம். ஆரம்ப காலத்தில் யோவான் ஸ்நாபக அருளப்பர் அவர் இந்த பாலியலை சுட்டி காட்டினார். மன்னன் தனது தன் நிலையை விட்டு அடுத்தவன் மனைவியோடு தொடர்பு கொண்டதை சுட்டி காட்டினார். அவருக்கு கிடைத்த பரிசு என்ன? அவருடைய தலை துண்டிக்கப்பட்டது. அதனால தான் இந்த பாலியலில் நாம் சுட்டி காட்டவும் முடியாது, சொல்லி திருத்துவதும் சங்கடம். அதை நிரூபித்து காட்ட முடியாது. இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை காட்ட முடியாது. அடுத்தாற்போல் நாம் விஸ்வாமித்திரரை பார்க்கிறோம். பெரிய தவஞானி. அவரை சாதாரண ஒரு பெண் அந்த தவத்தை கலைத்து விட்டார். விஸ்வாமித்திரருடைய தவத்தை ஒரு பெண், தாடகை என்ற ஒரு பெண் அந்த உறவை ஏற்படுத்தி அந்த தவத்திலிருந்து விடுவித்து விட்டார். பெரிய ஞானி அவரே இந்த சிற்றின்பத்திற்கு அடிமையாகிவிட்டார். ஆக இந்த பாலியல் பிரச்சனைகளை அணுகுவது சிரமம். நாம் பப்ளிக்காக சொல்லி கொடுத்தா தவறாக போயிடுவோமோ, அந்த பையன் தவறாக போயிடுவோமோ, ஆனால் தவறாக போயிடுவானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். சரி, சொல்லி கூடாட்டா அவன் தவறான பாதையில் படித்து கெட்டு போவானோங்கிற ஒரு நிலை. இந்த ரெண்டும் கெட்ட நிலையில்தான் இந்த பாலியல் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே வருகின்றன. அப்போ அந்த பாலியல் பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது? அதற்கு ஒரு முடிவு வேண்டுமே. இப்பொழுது சமுதாயம் அதில் மூழ்கி கெட்டு போய் கொண்டிருக்கிறதே.
இவர்கள் மட்டும் கெடாமல் இதற்கு பின் வரும் சந்ததிகளும் இதை விட மோசமாகத்தானே வருவார்கள். ஏனென்றால் இந்த பாலியல் தவறுகளால் ஏற்படுகின்ற அந்த பாய்சன், சிபிலிஸ் அப்படிங்கிற பாய்சன் உடலில் இருந்தால் எந்த நோயும் சுகமாகாது. அது பல நோய்களை இழுத்து போடும். ஆகவே இந்த பாலியல் பிரச்சனைகளில் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாலியலை சுட்டி காட்டினாலும் சிக்கல் வரும், பாலியலை சொல்லி காட்டினாலும் பிரச்சனை வரும். ஆகவே இந்த இரண்டுக்கும் மத்தியில் நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். இதற்கு தீர்வு இருக்கிறதா என்றால் தீர்வு இருக்கிறது. நாம் அதை அடுத்த பதிவில் பார்ப்போம்.